தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிவாசாரத்தை நியாயமற்ற தொகுதி மதுமறை அணைக்கு நான் வாக்காளர் பட்டியல் மோசடி வாக்காளர் பட்டியல் மோசடி தமிழ்நாட்டு மக்களின் வாக்கு மற்றும் நீட் மற்றும் இலங்கைகளை முடக்கம் இளைஞர்களை முடக்கம் எந்த ஒரு திட்டத்தையும் எடுத்து நிற்பேன் மாணவர்களுக்கு மக்கள் நான் தமிழ்மொழி பண்பாடு மற்றும் எதிரான போராடுவேன் பெண்கள் விவசாயிகள் தொழிலாளர்கள் எனக்கு வர்க்க நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக தமிழ்நாட்டை தலைமுறைய விடமாட்டு தமிழ்நாட்டை தலைமுறைய விடமாட்டு அண்ணாவின் புகழ் அண்ணாவின் புகழ் கலைஞரின் புகழ் தலைவர் தலைவர்